ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி, ஆவணி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் அதிகாலை 3:09 வரை, அடுத்து பூரட்டாதி. திதி தேய்பிறை பிரதமை இரவு 8:33 வரை, அடுத்து துதியை. கரணம் பலவம் பகல் 10:15 வரை, அடுத்து கௌளவம். யோகம் அதிகண்டம் இரவு 8:55 வரை, அடுத்து சுகர்பம். ராகு காலம் மதியானம் 3லேருந்து 4:30, யமகண்டம் காலையில் 9லேருந்து 10:30, குளிகை மதியானம் 12லேருந்து 1:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சுப நேரங்கள் காலை 7:45லேருந்து 8:45, பகல் 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45. கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம்.